ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். டுடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னிமலைக்கு வந்துக்கிறோம். சென்னிமலை முருகன் கோயில் இருக்கு இல்லையா, முருகன் கோயிலுக்கு வரல, ஆனால் நம்ம முருகன் மாதிரி இருக்க நம்ம கந்தசாமி வீட்டுக்கு வந்துக்கிறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலேஜ் ஃப்ரெண்டு. நம்ம காலேஜ் பசங்களாம் எல்லாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னிமலைக்கு அவர் கந்தசாமி வீட்டுக்கு வந்துக்கிறோம். கந்தசாமி வீட்டில் இன்றைக்கி வந்து நானும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்திருக்கிறோம். நாங்கள் காலேஜில் வந்து டூ தௌசண்ட் நைனில் ஜாயின் பண்ணோம். டூ தௌசண்ட் நைனில் ஜாயின் பண்ணிவிட்டு டூ தௌசண்ட் லெவனில் வந்து காலேஜ் முடிச்சுட்டு எல்லாம் பாஸ் அவுட் ஆகி எல்லாம் முடிச்சிட்டோம். எல்லாருமே வெவ்வேறு வேலை ஜாப்பு எல்லாமே ஜாப்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஆனாலும் இந்த ஒரு டைம் வந்து நம்ம மீட் பண்ணலாம், மீட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னிமலைக்கு வந்து வந்துருக்குறோம். வாங்க அவங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க. இதான் கந்தசாமி அவங்க வீடு, மலை அடிவாரத்துலேயே இருக்குது. இதான் நம்ம Rajkumar car, Polo Polo car வாங்கிட்டார். அவர் வந்து மேல் மேலும் வளர வாழ்த்துக்கள். அவர் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்காரு. இவர் மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே மேலே மேலே டெவலப் ஆகிட்டு இருக்கணும். இதான் கந்தசாமி அவரோட வீடு, பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்கள் மக்களே, நம்ம கந்தசாமியோட வீட்டை மலைக்கு அடிவாரத்தில் அப்படியே இருக்குது, சூப்பராக இருக்குது. யானை வேறு வரவேற்றுட்டு இருக்குது. யானை பயங்கரமாக இருக்குது. சாப்பாடு செஞ்சு நாட்டுக்கோழி ரோல் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் வெங்காயம் ரெடியாக வச்சுருக்காங்க. வெங்காயம் வர மிளகாயெல்லாம் அண்டா குண்டாவெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சமைக்க கறி வந்து மஞ்சள் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு வச்சாச்சு,
ம்.
கழுவி வச்சிருக்குது. நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அடுப்பு பற்ற வைக்க.
மாப்பிள அடுப்பத்த வை.
மாப்பிள்ளை அடுப்பை பற்ற வச்சிட்டாப்புல, லைட் அடிச்சுட்டாரு கையில். எடுத்துட்டு போஸ்ட் வேறு கொடுக்குற பயங்கரமாக.
பத்த வை, பத்த வை.
கழுத்து வேறு கட் ஆகிடுச்சு வீடியோ எடுக்கும்போது. ராஜ்குமார் வேறு ஆரம்பிக்க போகிறாரு.
ராஜ்குமார்.
கொஞ்சம் தெரியல, கொஞ்சம் அவர் தலை காணாமல் போயிருக்கு. சட்டி வச்சாச்சு. அடைக்கும் போது பார்த்து பற்ற வைக்கணும். நீங்களாம் பற்ற வைக்கும்போது கொஞ்சம் பற்ற வைங்க. நம்மளும் கொஞ்சம் இல்லை தலை தப்பி தலை தப்பிருச்சு. சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றணும். கை விட்டு பார்க்குறாரு மாலு, சட்டி காஞ்சிருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு
நல்லெண்ணெய் மாப்பிள, நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், செக்குலாட்டு நல்லெண்ணெய்.
எண்ணெய் ஊற்ற போகிறாரு. நல்லா ஊற்றிட்டார்.
மாப்ள வீடியோ போடுறேன், அப்பப்ப போட்டு இருக்கணும். நம்ம வந்து கவர் ஆகணும் வீடியோல.
மச்சான் நான் கவலை
ஏய்.
ஆளு கவனம் போடுங்க மாப்பிள, ஆளு கவனம் சொல்லி சொல்லி போடுங்க.
ஆமா
ஆ ஆ
ஆமாங்க,
அண்ணா நான் தான்
செக்கில் ஆட்டி சுத்தமான
நல்லா ஊத்தியாச்சு.
வெங்காயம்.
ஊத்திட்டா பைத்தியக்காரன்.
ஏய், கடுகுங்கடா.
ஏய்
ஆ போதும், நல்லா.
அவன் எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
சுத்தமான நல்லெண்ணெய்.
சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு நாட்டில் சுத்தமான நல்லெண்ணெய்.
ஏய் இரு, இது அப்புறத்தை பண்ணுவோம். வெங்காயம் பண்ணுவோம்.
ஏய் சொல்லு, வெங்காயம் போடலாமாடா?
இரு இரு, அதெல்லாம் எது வேண்டியது இல்லை, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இல்லடா, கடுகு போடணும், ஏதோ போடணும்.
மாப்பிள்ளை எனக்கு வேற கால் கொடுத்து சொல்ல முடியல.
ஏய், எதுக்கு சில்லி பவுடரு?
பத்துனீங்கன்னா
செப்பல் போட்டுக்கலாம்.
காரம் மறுபடியும் மிளகா பொரிச்சிருக்கிறோம்.
ஆமாடா, கடைசியா போட்டுக்கலாம்டா.
ஏய் ஏன்டா ஆவி பறக்குது ஏன்டா டேய் மட்டையா?
ஏய் இது இது ஃபர்ஸ்ட் இது மிளகாய் போடுறீங்களா?
அப்போதைக்கு இது பண்ணிக்கோங்க.
அது போதும்.
முடியல.
தர முடியாது அது.
இல்ல இல்ல அது பாத்துக்கலாம்.
நல்லா பெருசா கூட போட்டுக்கலாம். இது நாட்டு வெங்காயம் நல்லா
அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஊற்றி கலந்து.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
கம கமன்னு வேர் வேகுது.
ஏய் இஞ்சி அது போடு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடு.
ஏ வேவிட்டு வேவிட்டு கொஞ்சம்
இஞ்சி பூண்டு வேஸ்ட்டு
ஏன்
கொஞ்சம் நிதானத்தை.
மாப்பிள்ளை நான் கழுவுனோம்
மச்சான் கம கமன்னு உனக்கு வேகுது?
இல்ல வேகுது.
ஓ வேகுது.
மாப்பிள்ளை இஞ்சி பூண்டு
செய்யறோம்.
ஏய் அதெல்லாம் கடைசியா போடு, கம்முடுறா வைடா.
மாப்பிள்ளை கடுகு என்ன மாப்பிள்ளை மிஸ் ஆகிடுச்சே கருமம்.
ஆமா கரவத்துல எங்க
ஏ கருவேப்பிலையும் கொத்தமல்லி கொண்டு வந்தே மிஸ் ஆயிடுச்சா?
ஆ எடுத்துக்கோ.
போயிடுச்சு போ. தம்பி ஏதாவது உரி கொண்டாந்து போடு. நாலு பச்சை
அப்பா
இந்த இல இலத்தலையெல்லாம் கொண்டு வந்து போடுங்கப்பா.
தலை நாலு கருவேப்பிலை கொண்டாந்து போடு.
ஆமா கடுகு, இது கடுகு
ஆமா
ஏய் அடுப்பு ஸ்பீடாக இருக்குடா.
மாப்பிள்ள.
கடுகெல்லாம் போடக்கூடாது மச்சான், இது காட்டு வறுவல்.
நாட்டுக்கோழி காட்டு வறுவல்,
காட்டு வரல, காட்டு வரலா?
காட்டு வறுவல். அதாவது காட்டுல வந்து எந்த பொருளும் இல்லாம செய்ய போற சமையல் தான்
நாட்டுக்கோழி காட்டு வறுவல்,
நாம நாம இப்ப இப்ப அமேசான் காட்டுல இருக்கோமா இல்ல எங்க இருக்கோம்?
இது, சரியா? அமேசான் காட்டுல
சென்னிமலை காட்டில் இருக்கிறோம்.
ஓ சென்னிமேடு காட்டுலயா?
ஓகே. எஸ் எஸ்
அது தெரியாம இருக்கு.
ஆ டேய் காட்டில் இந்த அடுப்பு எப்படி இருந்துச்சு?
மச்சான் பச்சை தலை கொஞ்சம், பச்சை தலை கொஞ்சம், மஞ்சள் தலை கொஞ்சம் மச்சான் போதும்.
மச்சான் மல்லித்தலை கருவேப்பிலை எடுக்கவே இல்லை சட்டி மல்லித்தலை கருவேப்பிலை வாங்கி எடுக்கவே இல்லையா?
வாங்க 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 வாங்க. நல்லா இருப்பீங்க. பத்து ரூபாய் அங்கேயே கொடுத்துட்டு இருந்தோம்.
நீ தான்டா சரி நாசமாக போச்சு.
கடையில வாங்கி கடையிலேயே கொடுத்துட்டு வர ஒரே குரூப் நாம தான்டா.
நீ சரி எடுத்து வந்துடலாமா?
இல்ல இல்ல இதுதான் நல்லா இருக்கும்.
எங்கேயும் போக வேண்டாம், அமைதியா இருக்கும். எவனும் வெளியே விட மாட்டான்.
எது இல்லாம இருக்கோ அதுதான் நல்லா இருக்கும்.
டேய் மண்டையா அதை போடுறான்.
ஏய்
கேட்காது.
மாப்பிள செப்புங்க கொஞ்சம் கொஞ்சம் சப்புங்க நல்லா வருங்களா?
இல்ல இல்ல பெரிய டேய் இன்னும் நீ எடுக்கலையே தெரியும்.
இது போதுமா? இது
மிளகா கறி நல்லா நாட்டுக்கோழி வறுவல் நல்லா அடிச்சு சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கும்.
டேய் அது போதும்டா, அது போதும்டா. இது அது ஒரு தள்ளு தள்ளு
மாப்பிள நீங்க என்ன சாமி போடுறீங்களா?
இல்ல மாப்பிள்ள, பூ போடுறேன்.
ஏன் இதுல இருக்கிற சுத்தமா எடுத்தா டேஸ்ட் போயிருமா என்ன?
பூ போட்டு அது இல்ல மாப்பிள கையில கையில வலிக்கு
குடி மச்சான். நீ இன்னும் நீ கருவேப்பிலை போடலையா?
ஏய் போடக்கூடாதுடா, கறி போயிரும்டா.
ஆ இது என்ன பண்றீங்க
நாளைக்கு போட்டுக்கலாம்டா.
அது வாசனை போடு மச்சான்.
நீங்க? நான் ஐநூறு பேருக்கு சம்பாதிக்க இதுனா?
ஏய் என்ன
இந்தா மாப்பிள்ள போடு.
ஆ இங்க வருது பாருங்க மாப்பிள. கந்தசாமி எடுங்க, கந்தசாமி எடுங்க.
இது அதுக்கு அடுத்து என்ன அது
கொஞ்சம்
கந்தசாமி தான் செப்பு ஆவாரு, செப்பு ஆவாரு நல்லா சப்பு வர சரி செப்பு ஆகி
இல்ல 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 வெங்காயம் வணங்கிட்டு வெங்காயம் வணங்கினா தான் உப்பு போட. சிறிது உப்பு சேர்க்கிறோம்.
எதுக்கு?
நிறைய போடுறது.
வெங்காயம் சீக்கிரமா வணங்கணும், ஓகேவா?
ஓ சீக்கிரம் வணங்கணும்.
ஆமா, அதுக்காக லைட்டா அதான் சூடு சொரணை எல்லாம் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் உப்பு போடுறோம்.
சொரணை எல்லாம் வேணாமா? சரி
சாரி, இது உதவாக இருக்க மாட்டேன்.
மாப்பிள கம்மியாக தான் உப்பு போட்டிருக்கீங்க, அதனால சாப்பிடலாம்.
மொத்தம் ஸ்லோவில் வச்சுட்டு பண்ணுங்க, அப்பதான் நல்லா கேட்கலாமா?
இல்ல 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 இல்ல
இல்ல போதும் போதும் போதும், கறி போயிடும்.
போதும் இங்கே பாரு எல்லாம் இது
ஸ்பீடு வச்சுன்னா
போதாது.
பாரு அடிக்கும் மாதிரி போய். ஏன்டா டேய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்பவே போட்ட போடுற பசி போச்சுடா டேய்.
அது விட்றா.
யார் ஓட்டது? சரிடா விடு, பரவாயில்ல விடு.
பரவாயில்ல, அதுவும் பார்த்துட்டு
சரி, நம்ம செய்யறத டேஸ்ட்டு இந்த கட்டிங் வச்சு டேஸ்ட் தெரியாது அவ்வளோ.
அவ்வளோதான்.
இது மிளகா அதிகமாக போச்சு.
கறி போட்டோம்னா அந்த
கறி போடுறீங்களா?
ஏ தண்ணி ஊற்றிடா எருமை மாடு வலிச்சு போடு.
போடுங்க மாமா.
டேய் தெரியும்டா.
டேய் மெண்டல்
அடுப்பு கமுத்துறாத.
டேய், அதை கையில் பிடிச்சிடா.
இந்த விறகு ஒடிக்கிறதுக்கு இப்படி மாண்டவர்.
டேய் இருடா, இன்னும் இங்க வாடா, இருடா இருடா டேய். இந்த
போட போட.
இல்ல இல்ல,
கருவேப்பிலை எல்லாம் இன்னும் பச்சையாவே இருக்குது.
ஏ பத்தி போயிருண்டா, பத்தி போயிரு, பத்தி போயிரு, தீ
அது பச்சையா தான் இருக்கணும். கீழே பத்துது.
அப்படியே போடு.
தீஞ்சு போயிரும்.
என்னமோ தெரியல. இது என்னடா டேய், கறி என்னடா
கறிதான்.
சரிதா?
பன்னிக்கறி ஏ ஒன் பன்னிக்கறி.
மச்சான், கிண்டி எடுறா.
மாப்பிள அவ்வளோ மே நாட்டுக்கோழியா மஞ்சள் கலர் இருக்குது.
ஆனா அதுக்குள்ள பத்தி போய் அடியில.
மஞ்சள் போட்டு குளிக்க வச்சிட்டிங்களா கோழியை?
இது வளையுது மாப்பிள்ள இது.
அதான் என்ன அங்க இருக்குங்க.
ஆனா அதை எடுத்து போடுறாத.
மாப்பிள்ளைங்க உங்களோட உங்களோட இடத்து கணக்கு மாப்பிள. சத்தியம் மாப்பிள, உங்களோட இடத்து வணக்கம் மாப்பிள. மாப்பிள நல்லா தொலாவி விடு.
ம் நெறி இப்பதான் ஏறு.
ம்
என்ன சார் காரப்படி தான் இருக்குது.
குண்டா கமுத்து போடாத.
துடுப்பி காணோம்.
என்ன இருக்கியா?
துடுப்பி இருந்துச்சு, ஆனா காணோம். எப்படி நம்ம எடுத்துட்டு வர பாக்குறேன்.
குடு மாப்பிள்ள, சும்மா தான்.
டேய் ஏன்
ஏய் ஏங்கடா
ஏ உள்ள வேணா துன்புறது.
யார் அது பேசுறது?
இந்த மிளகாயே காணா என்
என்ன பண்றீங்க?
மாசம் மச்சான். கலர்றா கலரை போட்டு தனியா. ம். மிளகா கம்மியாக போட்டு.
சரி ஓகே.
அது வந்துங்க.
சரி ஓகே, சாப்பிடுவோம்.
ம்
கமான்.
சாப்பிடுங்க, வாங்க வாங்க வாங்க.
இல்லை, கொஞ்சம் பண்ணுங்க.
ராஜாக்கள் மாளிகையில சாங் போடுறீங்க மாப்பிள, வாங்க.
ஆ, நீ மிதிச்சு வாங்க.
ஏன் கையில வாங்க, அப்பதான்
உள்ள உள்ள சோறு
கையில எனக்கு அவசியம்.
இங்க வாங்க.
உருண்டை சோறு. ஓடியா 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 ஓடியா.
ஆனா வந்து
வாங்க வாங்க வாங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
போதும். அந்த
உட்காரு.
வீடு யார் எடுத்தா?
போதும் வாடா.
டேய் ராஜா மாளிகை போடுறேன்.
பெரிய உருண்டை பிடி மச்சி,
டேய் ஆனந்து
உட்காரு.
பெரிய உருண்டை பிடி, பெருசா பிடிங்க.
ஆனந்த முத்துக்கு முத்து அங்க சாக்கு போடு.
கையில தான் வாங்கணும்.
ம் ம்
எப்படியா யாருக்கு எப்படியா எனக்கு என் ஜலக்குட்டி ஊத்திடுச்சு.
ஓகே.
ம்.
நல்லா வச்சு செஞ்சு விட்ட. என்ன கோவம்?
கையா கொண்டு போடுவாங்க. ஏப்பா, அஞ்சு நானூறு
Till now we are missing A P. C P. Till now we are uh, A P.
நாலு நானூறு.
டேய் ஒரு பாசமா வாங்கடா. ஏய் வாங்க,
இந்த ரெண்டு கோட்டியும் வந்து
யார் வருது?
இப்படி வாங்க, கை போடுங்கடா.
பத்து எட்நூறு.
ஏதோ பாசமா. டேய் கை போடு, கை போடு, கை போடு.
இந்த மூணாயிரம் வேஸ்ட்டு.
ஏய் மாப்பிள்ளை கை போடு.
மாப்பிள பை மட்டும் தான் மாப்பிள.
எங்க அண்ணன் தம்பி எல்லாமே
டேய், லூஸ் வரக்கூடாது.
மூணாயிரம் விலை வேஸ்ட்டு.
மாப்பிள்ளை வாங்க.